ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இனிமையான குழந்தைகளே, முழு கல்பத்தில் இது மிகவும் உத்தமமான கல்யாண்காரி சங்கம யுகமாகும். இதில் குழந்தைகளாகிய நீங்கள் நினைவு என்ற இனிப்பின் மூலம் சதோப்பிரதானமாக ஆகிறீர்கள். பலவிதமான கேள்வி எழுவதற்கு காரணம் என்ன? எப்பொழுது தேக அபிமானத்தில் வருகிறீர்களோ அப்பொழுது சந்தேகம் ஏற்படுகிறது. சந்தேகம் வந்ததும் பலவிதமான கேள்விகள் உருவாகிவிடுகிறது. பாபா கூறுகிறார், அசுத்தத்திலிருந்து தூய்மையாக வேண்டும் மற்றும் ஆக்க வேண்டும் என்ற தொழிலை குழந்தைகளாகிய உங்களுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். இந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது அனைத்து கேள்விகளும் நீங்கிவிடும். ஆன்மீக குழந்தைகள் இப்பொழுது எதிரில் அமர்ந்திருக்கிறீர்கள். முழு சக்கரத்தில் தந்தை ஒரே ஒரு முறைதான் வருகிறார். இது கல்பத்தின் உத்தமமான மகிழ்ச்சிகரமான சங்கம யுகமாகும். சங்கம யுகத்தில்தான் அனைத்து மனிதர்களும் உத்தமர்களாக ஆகின்றனர். சதோப்பிரதானமாக இருக்கின்றனர் எனில் உத்தமமானவர்கள். முழு நடிப்பும் ஆத்மாதான் நடிக்கிறதே தவிர சரீரம் அல்ல. உங்களது புத்தியின் பூட்டு திறக்கப்பட்டு விட்டது. உண்மையில் ஆத்மாக்கள் பரந்தாமத்தில் இருக்கக்கூடியவை. முதன் முதலில் நாம் நடிக்க வந்தோம். அதற்கு பிறகுதான் வரிசை கிரமமாக வந்து கொண்டே இருக்கின்றனர். அனைத்து நடிகர்களும் ஒன்றாக சேர்ந்து விடு சேர்ந்து வந்துவிட மாட்டார்கள். விதவிதமான நடிகர்கள் வந்து கொண்டே இருக்கின்றனர். எப்பொழுது நாடகம் முடிவடைகிறதோ அப்பொழுது அனைவரும் ஒன்று சேர்ந்து விடுவர். தந்தை முழு நேரம் நடிப்பு நடிக்க வருவது கிடையாது. நாம் தான் நடித்து நடித்து சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாக ஆகிவிடுகிறோம். முதன் முதலில் மேலிருந்து எந்த ஆத்மாக்கள் வந்தாலும் அவர்கள் தங்க யுகத்திற்கு வருகின்றனர். இப்பொழுது என்ன ஸ்ரீமத் கிடைக்கிறதோ அது சத்தியுகத்திலும் நிலைத்திருக்கும். நாம் ஒரு சரீரத்தை எடுத்து வினைப்படி மற்றொரு சரீரத்தை எடுத்துக்கொள்கிறோம். வினையின் பலனை பொறுத்து மறுபிறப்பு எடுத்துக்கொண்டிருக்கிறது. நீங்கள் அதிக காலம் நடிப்பு நடித்து இப்பொழுது மீண்டும் தங்களது ஆஸ்தியை பெறுகிறீர்கள். நாடகத்தில் பதிவாகியிருக்கிறது. யார் முதன் முதலில் புது உலகில் வருகிறார்களோ அவர்கள்தான் மதிப்பு வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். மறக்க வைப்பது மாயாவின் அதிசயமாகும். மீள்வதற்கு உபாயம் உருவாக்க வேண்டும். என்னுடையவராக ஆகிவிட்டால் நினைவு நினைத்துவிடும் என்று நினைக்காதீர்கள். எதுவரை வாழ்வீர்களோ அதுவரை முயற்சி செய்ய வேண்டும். ஞான அமிர்தம் பருகி கொண்டே இருக்க வேண்டும். இது நமது கடைசி பிறவி. தன்னை ஆத்மா என்று நிச்சயம் செய்து தந்தையை நினைவு செய்வதால் போதும். தந்தையை நினைவு செய்வது மிகவும் எளிதாகும். தந்தை என்ன ஸ்ரீமத் கொடுக்கிறாரோ அதன்படி நடக்க வேண்டும். எந்த சங்கல்பம் எழுப்ப வேண்டிய அவசியமும் இல்லை. கலியுக துக்கதாமத்தை மறந்து விடுங்கள். நல்லது. ஓம் சாந்தி.
பரமசிவன் நினைவிலிருந்து ஆத்ம கேட்டது, மாயா சௌக்கியமா? சிவனின் நினைவிலிருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே மாயா சொன்னது. இதில் அர்த்தம் உள்ளது.